தேர்தலுக்கு இன்னும் 5 நாட்களே இருக்கும் நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட்டிருக்கு. பட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில தேசிய தலைவர் JP Nadda, Bihar மாநிலத்தினுடைய முதல்வர் நிதிஷ்குமார், துணை முதல்வர் சம்ராட் சௌத்ரி, கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களான சிராக் பாஸ்வான், குஷ்வாஹா, ஜிதன் ராம் மஞ்சி உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த தேர்தல் அறிக்கையை பொறுத்தளவில் பீகாருக்கான குறிப்பாக விக்சித் பீகார் என்ற தலைப்பிடப்பட்ட வளர்ந்த பீகார் என்ற கருப்பொருளை அடிப்படையாக கொண்ட ஒரு 25 அம்சங்களை ஒரு வாக்குறுதிகளை உள்ளடக்கிய ஒரு தேர்தல் அறிக்கையை தான் தேசிய ஜனநாயக கட்சியினுடைய அந்த ஒரு கூட்டணி தேர்தல் அறிக்கையாக வெளியிடப்பட்டிருக்காங்க. அதில் என்னென்ன முக்கிய அம்சங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, என்னென்ன வாக்குறுதிகளை இந்த தேர்தலுக்கு பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் பீகார் மக்களுக்கு வழங்கியிருக்கு அப்படின்றதையும் நம்ம இந்த தொகுப்புல பார்க்கலாம். மிக முக்கியமா பெண்கள், இளைஞர்கள், விவசாயம், கல்வி, சுகாதாரம் மற்றும் தொழில்துறை மேம்பாடு உள்ளிட்டவற்றை சுற்றிதான் ஒரு அதனை முன்னிலைப்படுத்திய ஒரு பொருளாதார தேர்தல் அறிக்கையாகத்தான் இந்த ஒரு தேர்தல் அறிக்கையை தேசிய ஜனநாயக கூட்டணியானது வெளியிட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். மிக முக்கியமாக வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், திறன் மேம்பாடாக இருக்கட்டும், அதற்கு அதிக அளவிலான ஒரு ஃபோக்கஸ் அப்படின்றது வந்து வழங்கப்பட்டிருக்கு இந்த தேர்தல் அறிக்கையில. குறிப்பா இளைஞர்களுக்கான ஒரு 1 கோடி அரசு வேலை வாய்ப்பு என்பது 5 ஆண்டுகளுக்குள்ள வழங்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி கட்சியானது முன்வைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த இளைஞர்களுக்கு வேலைகள் மற்றும் வேலை வாய்ப்புகள் அது எல்லாமே அரசு துறைகளிலேயே இருக்கும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் பெண்களுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களையும் இந்த தேர்தல் அறிக்கையில தேசிய ஜனநாயக கூட்டணியானது குறிப்பிட்டிருக்கு. குறிப்பாக அதாவது லக்பதி தீதி அப்படின்ற ஒரு திட்டம் ஏற்கனவே வட மாநிலங்கள்ல செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த மாநிலத்தின் கீழ் மிக முக்கியமாக அதாவது பெண்களுடைய அந்த சுய உதவி குழுக்கள் மூலமாக பெண்கள் ஈட்டும் வருவாய் வந்து 1 லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கணும் அப்படின்றத அந்த ஒரு ஸ்கீமுடைய ஒரு அடிப்படை தன்மை. அந்த திட்டத்தின் கீழே வந்து 1 கோடி பெண்களை லக்பதி தீதிகளாக மாற்றணும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையில தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் பெண் தொழில் முனைவோர்களுக்கான பல்வேறு அறிவிப்புகள், அதாவது மிஷன் குரோர்பதி மூலமாக பெண்களை கோடீஸ்வரர்களாக மாற்றும் திட்டம் நிச்சயமாக கொண்டு வரப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. முதல்வருடைய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு சுமார் 2 லட்சம் வரையிலான ஒரு உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியையும் இந்த தேர்தல் அறிக்கையில் அவங்க குறிப்பிட்டதையும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் திறன் மேம்பாடு, பல்வேறு மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கான பல்வேறு திட்டங்களையும் இந்த தேர்தல் அறிக்கையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த கூட்டணி கட்சிகளானது வெளியிட்டுள்ளது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். மிக முக்கியமாக அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலுமே மெகா ஸ்கில் சென்டர் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஏற்கனவே இருக்கிற திறன் மேம்பாட்டு மையங்கள் அனைத்துமே சர்வதேச அளவில் தரம் உயர்த்தப்படும். இல்லாத மாவட்டங்களுக்கு புதியதாக ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் அமைக்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் இந்த தேர்தல் அறிக்கையில் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுபோல SC/ST மாணவர்கள் மாணவிகளுக்காக ஒரு தனி ஒரு உறைவிட பள்ளி என்பது அமைக்கப்படும். அந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் ஒரு உதவித்தொகை என்பது வழங்கப்படும் அவர்களுடைய மேம்பாட்டிற்காக அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் இந்த முறை தேர்தல் அறிக்கையில தேசிய ஜனநாயக கூட்டணியானது தெரிவிச்சிருக்கு. அது மட்டுமல்லாமல் கல்வியினுடைய மேம்பாட்டிற்கு, அதாவது ஒவ்வொரு பள்ளிகள்லையுமே மதிய உணவு திட்டம் இருந்தாலும் அதோடு சேர்த்து சத்தான காலை உணவு திட்டத்தையும் கொண்டு வர போறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. பள்ளிகளுடைய மேம்பாட்டிற்கு சுமார் 5000 கோடி ரூபாய் வந்து செலவிடப்படும், அதற்கான நிதி ஒதுக்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் அவர்கள் இந்த ஒரு தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறையினுடைய வளர்ச்சி அப்படின்றதை வந்து இப்போ ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணின ஒரு தேர்தல் அறிக்கையா பாஜகவுடைய அந்த ஒரு தேர்தல் அறிக்கையானது பார்க்கப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலுமே வந்து ஒரு 10 தொழில்துறை பூங்காக்கள் புதிதாக கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே கூறியது போல ஒரு 1 கோடி அரசு வேலை வாய்ப்புகள் என்பது இளைஞர்களுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் செமி கண்டக்டர்ஸ் இப்போ வந்து அப்கமிங்காக பூமிங்காக கொண்டு வர்ற மத்திய அரசாங்கம் மிகவும் ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு திட்டமாக பார்க்குற செமி கண்டக்டர் ஆலைகள் வந்து பீகாரில் அமைக்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியையும் கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மாநிலத்திலுமே, அதாவது பீகாரில் வந்து சுமார் 1 லட்சம் கோடி வரையிலான முதலீடுகளை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகள் என்பது பாஜகவுடைய கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தேர்தல் வாக்குறுதியும் இந்த முறை அவங்க இந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே போல விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சிகளுக்கும் பல்வேறு வாக்குறுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணியானது முன் வச்சிருக்கிறது. விவசாயிகளுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வர்ற அந்த கிசான் சம்மான் நிதியினுடைய அந்த ஒரு நிதியை வந்து 3000 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான ஒரு வாக்குறுதியை வழங்கியிருக்கிறார். ஏற்கனவே 6000 ரூபாய் வரை விவசாயிகளுக்கான அந்த ஒரு கிசான் சம்மான் நிதி வந்து நிதி உதவித்தொகை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அதை வந்து 9000 ரூபாயாக உயர்த்தப்படும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்ற ஒரு வாக்குறுதியை தேசிய ஜனநாயக கூட்டணியானது தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மீன் வளர்ப்போருடைய அந்த உதவித்தொகை அப்படின்றத 4500ல இருந்து 9000 ரூபாயா உயர்த்துவோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் சுகாதார மேம்பாடு உட்கட்டமைப்பிலையும் அவர்கள் பல்வேறு வாக்குறுதிகள் என்பது முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலுமே மிகவும் தரம் வாய்ந்த மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அந்த ஒரு தேர்தல் அறிக்கையில இடம்பெற்றுள்ளதையும் மிக முக்கியமா பார்க்க வரும். அதே போல 50 லட்சம் அரசு வீடுகள், அதாவது அரசனுடைய உதவித்தொகையோடு கூடிய அந்த வீடுகள், பக்கா வீடுகள் என அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு வீடுகள் பீகாரில் கொண்டு வரப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும், 150 யூனிட் வரையிலான மின்சாரம் என்பது இலவசமாக வழங்கப்படும் அப்படின்ற வாக்குறுதியும் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. இதுல கடந்த 2020ஆம் ஆண்டுல ஏற்கனவே இந்த வீடுகளுடைய கட்டுமானங்களை பொறுத்தளவில் 30 லட்சம் வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதி என்பது கடந்த 2020 தேர்தல் அறிக்கையிலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அந்த ஒரு தேர்தல் அறிக்கையிலையும் இடம்பெற்றது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக சுற்றுலா அதையும் ஒரு ஃபோக்கஸாக எடுத்துக்கொண்டு ஒரு இந்துத்துவாவினுடைய அந்த கொள்கையை அடிப்படையாக கொண்ட பாஜகவினுடைய அந்த ஒரு ஃபோக்கஸ் ஆன்மீக சுற்றுலா மீதும் திரும்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மாதா ஜானகி சர்க்கியூட், அதாவது சீதையினுடைய சொந்த ஊர், அதாவது சொந்த மாநிலம் என்பது பீகாராக பார்க்கப்படுகிறது. அங்கு வந்து சீதாபுரம் என்ற ஒரு புதிய தளம் ஏற்படுத்தப்பட்டு அந்த மேம்படுத்தப்பட்டு அது வந்து ஜானகி சர்க்கியூட், மாதா ஜானகி சர்க்கியூட் என்ற அடிப்படையில் ஆன்மீக சுற்றுலாவிற்கான ஒரு நடைமுறையாக செயல்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் அவங்க இந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் பட்னா, கயா, பூர்ணியா, பகல்பூர் ஆகிய பகுதிகளில் சர்வதேச விமான நிலையமும் புதியதாக 4 மெட்ரோக்களும் கொண்டு வரப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் இந்த தேர்தல் அறிக்கையில தேசிய ஜனநாயக கூட்டணியானது குறிப்பிட்டிருக்கு. மிக முக்கியமாக இந்த தேர்தல் அறிக்கை என்பது இன்று காலை பாஜகவினுடைய தேசிய தலைவர் JP நட்டாவால் பட்னாவில் வெளியிடப்பட்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள், ஒரு சில முக்கியமான திட்டங்கள் அப்படின்றது தமிழ்நாட்டில் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் செய்யப்பட்ட பல்வேறு திட்டங்கள் இதில் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம மிக முக்கியமாக சொல்ல வேண்டும். அதாவது மாணவர்களுக்கான அந்த ஒரு மாத உதவித்தொகை அப்படின்றதையும் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படுத்தி வருகிறது. அதே போல மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனைகள் அவை அப்படின்றதையும் தமிழ்நாட்டில் நீண்ட ஆண்டுகளாக, நீண்ட ஆண்டுகளுக்கு முன்னர் செயல்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். பெரும்பாலான மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் அரசு செயல்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைகள் ஏற்கனவே செயல்பட்டுட்டு வருது. அந்த ஒரு திட்டத்தையும் பீகார்ல செயல்படுத்துவோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை இந்த இதுல இடம்பெற்றிருக்க முடியுது நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் அல்லாமல் காலை உணவு திட்டம், அதாவது தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே முதல் முறையாக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் அப்படின்றது தமிழ்நாட்டில் தான் அந்த ஸ்கீம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த காலை உணவு திட்டமும் வந்து தற்பொழுது இவங்களுக்கு, அதாவது பீகார்ல அறிமுகப்படுத்தப்படும் என்ற ஒரு வாக்குறுதியும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 2 லட்சம் வரையிலான அந்த உதவித்தொகை அப்படின்றது வழங்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவுமே தமிழ்நாட்டில் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட ஒரு திட்டமாகவும் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டமாகவும் இந்த தேர்தல் வாக்குறுதியில இடம்பெற்றிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இறுதியாக அந்த உயர்கல்வி பயிலும் அடுத்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மாதம் 2000 ரூபாய் என்ற உதவித்தொகை அப்படின்ற ஒரு ஸ்கீமையும் இந்த தேர்தல் வாக்குறுதியில தேசிய ஜனநாயக கூட்டணியானது தெரிவிச்சிருக்கு. பல்வேறு வரும் நவம்பர் 6ஆம் தேதி, நவம்பர் 11ஆம் தேதி என 2 கட்டங்களாக பீகாருடைய தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் ஒரு பொருளாதாரத்தை முன்னிலைப்படுத்திய ஒரு தேர்தல் அறிக்கையாக இந்த ஒரு தேர்தல் அறிக்கையை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் இன்று வெளியிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. News 18 செய்திகளுக்காக சுசித்ரா.